வணக்கம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குமாரவயலூர். திருச்சி மாவட்டத்தில் உள்ள முருகன் கோவில் மிகவும் பழமையான இந்த திருத்தலம் அருணகிரிநாதர் முருகனை போற்றி பாடல் பாடிய தலமாகும். இங்கு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி ஆதிநாதராகவும் தாயார் வள்ளி தேவ சேனா ஆதிநாயகியாகவும் பக்தர்களுக்கு அருள் தருகிறார்கள். திருச்சியில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற வயலூர் முருகன் தலத்தில் வைகாசி விசாகம், கந்த சஷ்டி திருவிழா, பங்குனி உத்திரம், தைப்பூசம் மிகவும் விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழா நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை நடை திறந்திருக்கும். மாலை மூன்று முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையும் நடை திறந்திருக்கும். இங்கு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் பஸ் வசதிகள் உண்டு. அருணகிரிநாதருக்கு திருப்புகழ் என்ற ஒப்பற்ற பாடல்கள் கிடைக்க அருள் புரிந்த முருகன் இந்த குமார வயலூர் என்று சொல்லப்படும் முருகன் தலமாகும். முருகனை அன்பாக பக்தர்கள் வைத்த பெயர் அளவே இல்லை. வேல் கொண்ட முருகா வேலவா, சேவல் கொண்ட பாலகா பாலமுருகா, வெற்றி மயில் ஏறும் அழகனே, சிங்கார வேலவனே, குகனே, அறுபடை வாழும் அப்பனே சுப்பனே, மான்வள்ளி துணைவனே, சண்முகா சரவணா முருகா கந்தா கடம்பா கதிர்வேலவனே, மந்திரம் போதித்த மதியனே, அறுபடை வாழ்கின்ற அப்பனே, இன்னும் எத்தனையோ திருநாமங்கள் சொல்லலாம். அன்பாகவும் செல்லமாகவும் அழைக்கப்படுகிறார் முருகன். சிவன் சன்னதிக்கு பின்புறத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். இங்கு வரும் பக்தர்கள் தங்களுக்கு தேவையான அனைத்து வேண்டுதலையும் வைத்து வேண்டிக் கொள்ளுகிறார்கள். சுவாமி மணக்கோலத்தில் இருப்பதால் திருமண தடை உள்ளவர்கள் தோஷம் நீங்க பெற்று திருமணம் நல்ல வரன் அமையும். எல்லா பிரார்த்தனைகளுக்கும் மேன்மையான தலம். நோய் தீர்க்கும், துன்பம் நீங்கும், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், வீடு கட்டுவதற்கு, இந்த பகுதியில் உள்ள விவசாய நிலம் செழிப்பு பெற இந்த தலத்தில் வேண்டிக் கொள்ளுகிறார்கள்.
முருக பக்தரான கிருபானந்த வாரியாருக்கும் பிடித்த தலம். இங்கு கோபுரம் கட்டி கும்பாபிஷேகமும் செய்துள்ளார். இந்த கோவிலில் மிகவும் உன்னதமான தத்துவத்தை விளக்குகிறது. முருகப்பெருமானே தந்தையையும் தாயையும் முன்னிறுத்தி அவர்களின் காலில் விழுந்து அன்றாடம் தாய் தந்தையை வணங்கி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நமக்கு உணர்த்தி தாய் தந்தையின் அருள் பெற்ற பாலகராய் காட்சி தருகிறார். எந்த முருகன் கோவில் வேண்டுதலையும் வயலூர் முருகன் கோவிலில் நிறைவேற்றி கொள்ளலாம் என்று கிருபானந்த வாரியாரே சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. குமார வயலூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பதற்கு மாற்றாக நிலத்தில் அமைந்த இந்த திருத்தலமாகும். வேலால் முருகன் உருவாக்கிய சக்தி தீர்த்தம் திருக்கோவிலின் உட்புறம் அமைந்துள்ளது. அக்கினி தேவன், அருணகிரிநாதர், திருமுருக கிருபானந்த வாரியார் ஆகியோர் போற்றி போற்றி வணங்கியது இந்த திருத்தலமாகும். சித்தர்கள் தேடி முக்தி அடையும் சன்னதி வயலூர் என்று சொல்லப்படுகிறது. வள்ளி திருமணத்தின் பொழுது முருகனுக்கு வேடன் முதியவர் வேடமிட்டு யானையால் வள்ளி விரட்டப்படுவதாக பாவனை செய்வது மிகவும் பிரசித்தி பெற்றது. எல்லா சொற்பொழிவு நிகழ்வுகளிலும் கிருபானந்த வாரியார் என் என் அப்பன் வயலூர் முருகப்பெருமானே என்றுதான் சொற்பொழிவுகளை ஆரம்பிப்பாராம். அவர் அந்த அளவுக்கு வயலூர் முருகன் மேல் பக்தி கொண்டவராம். தெய்வ பக்தி எவ்வளவு முக்கியம், அந்த பக்தியின் ஆற்றல் கிருபானந்த வாரியாருக்கு மட்டுமில்லாமல் கலியுகத்தில் வயலூர் முருகன் நமக்கும் தெய்வமாகவும் அருள் புரிந்து மனதில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் குழப்பங்களையும் தயக்கத்தையும் தாழாத இன்னல்களையும் நீக்குவதற்கு தெய்வமும் ஆலயமும் உகந்தது. ஆதலால் ஆலயம் சென்று வணங்குவது நல்லது. சிவனை முருகன் பூஜித்த தலம். ஆதலால் எல்லா வரங்களும் பெற்று இன்பமுடன் வாழ குமார வயலூர் முருகப்பெருமானை வணங்கி நல்லாசி பெற்று நலமுடன் வாழ வாருங்கள். நன்றி, வணக்கம்.